குழந்தைங்களுக்கு அடிக்கடி சளி இருமல் பிடிக்குதா? அப்ப ஏசி யூஸ் பண்ண வேண்டாம். ஈஸியா டாக்டரா சொல்லிட முடியும். ஆனா ஏசிக்கு பழக்கப்பட்ட குழந்தைங்களால அதை பாசிபிளான்னு கேட்டா முடியவே முடியாது. அப்ப என்ன பண்ணலாம்? குழந்தைய ஏசியோட வெண்ட் டைரக்டா படுற மாதிரி வைக்க வேண்டாம். செகண்டு, ஒருவேளை அது பாசிபிள் இல்லைன்னா ஸ்விங் மோட ஆஃப் பண்ணிட்டு காற்றோட ஃப்ளோ மேல் நோக்கி இருக்கிற மாதிரி நம்ம பண்ணி வச்சிடலாம். அதை விட மிக மிக முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர். ஏசியோட டெம்பரேச்சர் இருபத்தி ஆறுல இருந்து இருபத்தி எட்டுக்குள்ளார இருக்கணும். அதுதான் ஹியூமன் பீயிங்ஸ்க்கு கம்ஃபர்டபுள் ஆம்பியன்ட் டெம்பரேச்சர். முக்கியமானது, நிறைய பேர் ஏசியும் போட்டுட்டு ஃபேனும் யூஸ் பண்ணுவாங்க. அப்படி யூஸ் பண்ண வேண்டாம். ஃபேனோடைய ஏர் ஃப்ளோ சர்க்குலேஷனால ஏசிலேருந்து காற்று சீரா வராது. ஸோ இல்லாட்டி இன்னொரு ஆப்ஷன் என்ன பண்ணலாம்னா, ரூம் கூல் ஆகிற வரைக்கும் குழந்தைய வெளி இடத்துல வச்சுட்டு அதுக்கப்புறம் குழந்தைய உள்ள கூட்டிட்டு வந்துடலாம். ஏசியை சுவிச் ஆஃப் பண்ணிக்கலாம். அப்புறம் பெட் ஷீட்டு, பெட் ஸ்ப்ரெட் போட்டோம்னா அதை நவுத்தி விட்டுட்டு ஃப்ரீயா படுக்க நினைப்பாங்க. ஸோ அப்போ என்ன பண்ணலாம்? சில்னஸ் ஏறாம இருக்கிறதுக்காக கையும் கால்லையும் உறைகள், கிளவுஸ் போட்டுக்கலாம்.